ஹாய், அனைவருக்கும் இனிய வணக்கம்.
ஹாய், அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடுற, கல்யாண நாள் கொண்டாடுற எல்லாருக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்ங்க.
எல்லாருக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எப்படி இருக்கீங்க? மத்தியானம் சாப்பாடு சாப்பிட்ருப்பீங்கன்னு நம்புகிறோம். இன்னைக்கு சண்டேன்றனால எல்லாரும் ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க. Okay, thank you thank you. அதுவும் இல்லாமல் இன்னைக்கு ஃபஸ்ட்டு
இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் என்ன எங்க வீட்டிலன்னு கேட்டிங்கன்னா, சாதா சோறு, சிக்கன் பொரியல், சிக்கன் குழம்பு. சிக்கனுக்கு எங்க ஃபேமிலியில ஒரு அடிக்ட்.
அடிக்டட் கிடையாது. இப்போ அது சொல்லும் போல பக்கத்துல வந்து சித்து அதுக்கு நமக்கெல்லாம் ஏழாம் பொருத்தம் இன்னும்
புரட்டாசி, சித்திரை, வைகாசி, ஆனி, ஆவணி எல்லாமே மாசங்கள் வரும், மாசங்கள் வரும். எங்க வாய்க்கு கட்டுப்பாடு இல்லைங்க, அவ்வளவுதே.
அதுதான். இன்னொன்று வந்து மெயினாக ஃபஸ்ட்டு நான் உங்கள் எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றியை சொல்லிக்கிறேன். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, நேற்று அடிபட்டதுன்னு நிறைய கமெண்ட்டு போய் பார்த்துக்குங்க, அண்ணன் இப்போ எப்படி இருக்குது எப்படி இருக்குன்னு இப்போ வரைக்கும் கமெண்ட்டில் வந்து எப்படி இருக்குது அண்ணனுக்கு காலு பிரச்சனை இல்லையா, டிடி அடிச்சிங்களான்னு போட்டதுக்கு டிடிலாம் அடிச்சாச்சுங்க, ஒரு பிரச்சனை இல்லை. ஆயில்மெண்ட் கொடுத்தாங்க, டேப்லெட்டும் கொடுத்தாங்க, சாப்பிட்டாச்சு. இங்கே வந்து காலையில் கொஞ்சம் கூடி அதில் ஒரு பிளட்டு மாதிரி இருந்து வந்துச்சு, ப்ளீடிங் இருந்துச்சு. அப்போது சாந்தா இப்போ தான் அதுக்கு மஞ்சள் பொடியும் வச்சு விட்டாங்க. அந்த மஞ்சள் பொடிக்கு இருக்கிற ஒரு வேல்யூவே இல்லை.
மஞ்ச பொடியுமே யார் வைக்க சொன்னா நம்ம முத்துதே வைக்க சொன்னாங்க.
நான் தான் வைக்க சொன்னேன். அது என்ன காரணம்னா, அது அந்த இது மருந்து கொடுத்துருக்காங்களே கொண்டு வந்து வைக்கட்டுமான்னு கேட்டாங்க.
ஆஹ்
அப்போ நான் சொன்னேன், இல்லை அந்த நீர் போயிட்டே இருக்க மாதிரி இருக்கு, நீ மஞ்சள் பொடி வச்சிருமா, அப்போ அந்த நீரை இழுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வைக்க சொல்லி சொல்லியிருக்கிறேன். வேற ஒன்றுமே இல்லை. வேதனையெல்லாம் குறைஞ்சு போச்சு. நாங்கள் நல்லா இருக்கிறேன் நல்லா இருக்கிறேன் நல்லா இருக்கிறேன். அந்த கேட்ட அனைத்து உள்ளங்களுக்குமே மிகப்பெரிய நன்றிங்க.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. நான் துடிக்கிறேன், எல்லாரும் துடிச்சிட்டீங்க. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
அது அண்ணனுக்கு ஆனதுக்கு துடிச்சாங்களோ இல்லையோ, நீ அழுகிறத பார்த்து அதுக்கு ரொம்ப பேர் துடிச்சிட்டாங்க.
ஆஹ் ஆஹ்
ஐயோ, எல்லாரும் இப்ப சண்டை போடுற மாதிரி கேட்டாங்க.
அப்படி கிடையாது, அப்படி கிடையாது. என்னங்க
என்னன்னா, இது ஏன் அப்படி பண்றீங்க, தே நல்லா பார்த்து வேலை பார்க்கறது இல்லையா, பாருங்க உங்களால அக்கா அழுதுட்டாங்க அப்படி அப்படித்தான் கேட்டாங்க.
அப்படி கேட்டீங்களோ? நன்றி, நன்றி,
அக்கா அழுதுட்டாங்க பாத்தீங்களா அப்படின்னாங்க. ஆஹ் சரி ஓகே, இங்க அதாவது நான் பண்ணுனதும் தப்பு, அதனாலதானே அக்கா அழுதாங்க, அதையும் உங்களால தாங்கிக்க முடியல அப்படின்ற பட்சத்துல தான் நீங்க கேட்டிருப்பீங்க.
ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி.
ஓகே, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
ஆஹ் எப்படின்னா, உடைக்க வேண்டியதை மம்பட்டியை வச்சு உடைச்சிருந்தா அந்த ரிஸ்க் இருந்திருக்காது.
ஆஹ் கண்டிப்பா
நான் அப்படி இருந்து சொல்லுவேன், எப்பன்னு இல்லை, எப்பவுமே சொல்லுவேன், மம்பட்டியை வச்சு உடைங்க, ஒன்றும் அர்ஜென்ட் கிடையாதுன்னு. நான் இனிமேல் அந்த வேலையும் எங்க முத்துக்கு கொடுக்க கூடாதுன்னு நேத்தோட ஒரு தீர்மானம் எடுத்துக்கிட்டேன். ஸோ என்ன உடைக்கிறா இருந்தாலும் இனி நான் மட்டும்தான். பெரும்பாலும் நாங்கள் ஏன் இந்த உடைக்கிற பொருளெல்லாம் உடைக்காம தூக்குறோம்னு கேட்டிங்கன்னா, இந்த ஒரு ரிஸ்க்குக்கு தான். நான் எந்த ஒரு பொருளையுமே நாங்கள் உடச்சி தூக்குனதே கிடையாது. இந்த பதினெட்டு வருஷம் அளவுல என்ன விலை கிடைக்குதோ அப்போ உடச்சி தூக்கணும்னா நமக்கு பத்து இருபது ரூபா கூட தான் கிடைக்கும்.
கூட தான் கிடைக்கும்.
இருந்தாலும் அந்த நமக்கு கிடைக்கவே வேண்டாம், கிடைக்கிறது போதும், பத்து இருபது கம்மியாக கிடைச்சாலும் போதும் நமக்கு அப்படிங்கிறதுக்காகவே நான் உடைக்காம அப்படி அப்படியே தூக்கிடுறது. ஆஹ் இந்த ஒரு ரிஸ்க்குக்கு பயந்து தான். ஏன்னா உடைக்கும் போது முத்து கை காயம்படும், ரெண்டு மூணு டைம் அப்படி உடைக்கும் போது காயம் பட்டுருச்சு, இது அடுத்து ரெண்டு மூணு நாள் கை வலிக்கும், இது எதுக்குடா ரிஸ்க்கு, பத்து ரூபா கூட கிடைக்கிறதும் போது நம்ம புருஷன் கஷ்டப்படுறதும் போது வேண்டாடா சாமி அப்படின்னு அப்படி அப்படியே கொடுக்க ஆரம்பிச்சேன்.
ஆமா, அது எப்போ ரொம்ப வருஷமா அப்படித்தான்.
இனி அதான் பதினெட்டு வருஷமாவே அப்படிதான்.
இந்த ட்ரம்மு கிம்மெல்லாம் அப்படி நான் காலில் தான் இது பண்ணிட்டு இருந்தேன். நேற்று ஏதோ ஒரு உள்ள ஒரு பீங்கா இருந்தனால டபக்குன்னு குத்தி அதிர்ச்சு. அதில் ஒரு பெரிய மன திருப்தி என்னன்னா, அதை நான் எப்பவும் போல ரொம்ப காலை உயர்த்தி அடிக்காம, சரி ஏற்கனவே இவங்க அப்படியே மடக்கி தான் வச்சிருந்தாங்க, நான் எடுத்துட்டு போக சொன்னாங்க, சரி கொஞ்சம் நல்லா மடக்குவேமேன்னு ஒரு கைப்பிடிச்சு சின்ன லைட்டா ப்ரெஸ் பண்ணேன், அது கீழே இருந்த பாட்டில் ஷர்ட்டுன்னு மேலே ஏத்திருச்சு. அவ்வளவுதான்,
பெருசா வர வேண்டியது சிறுசோட போயிருச்சுன்னு நம்ம கடவுளை வேண்டிக்குவோம். அந்த விஷயத்திலேயே நம்ம கடவுள் நம்ம பக்கம் இருக்காருன்னு நினைச்சுக்குவோம்.
சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதான்.
ஆஹ் ரெண்டாவது, இனிமேல் அந்த உதவி அந்த பதவியை எங்க முத்து கொடுக்க போறத கிடையாது.
எடுத்துருமா அந்த பதவியை, எடுத்துட்டுமா நீ வாட்டுக்கு அந்த பதவியை வாங்கிக்க, அவ்வளவுதானே.
ஆஹ் அல்ல என்ன எங்க எங்க முத்துக்கு நீ வண்டி ஓட்டுற பதவி மட்டும்தான், பழச தூக்கி போட வண்டி ஓட்ட அல்லா என்ன. சரி, நம்ம கேள்விகள்.
ரைட்டு, சரி அடுத்து நம்ம கேள்விக்கு வந்துருவோமா? ஏன்னா நிறைய பேர் நிறைய கேள்வி கேட்டிருந்தீங்க. நேத்தே எங்களால் அந்த கேள்விகளை என்னால் சொல்ல முடியலை. ஏன்னா காலை என்னால் நிற்க முடியல, கால் ஒரு மாதிரி ஆகிக்கிட்டே இருக்குது அப்படின்ற மாதிரி முடிச்சு வச்சுட்டோம். சரி ஓகேவா? சரி, முதல் கேள்வியை நான் கேட்டுறேன். முதல் கேள்வி என்னன்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் கேட்டிருந்தது வந்து அதுக்கு நான் thanks சொல்லிட்டேன். எல்லாம் எப்படி இருக்குது, அண்ணனுக்கு டிடி இன்ஜெக்ஷன் எடுத்தாச்சா இல்லைன்னு கேட்டிருந்தீங்க. அந்த கேட்ட அனைத்து உள்ளங்களுக்குமே ஃபர்ஸ்ட் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, மெசஞ்சரில் ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. அதை நேற்றே சொல்லியிருந்தேன். அப்புறம் அந்த கேள்வி பேச்சு ஞாபகத்தில் அப்படியே விட்டாச்சு. அது என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேரளாவில் பொறுத்த வரைக்கும் எந்த கேரளாவில் மட்டும் இல்லை, தொழில்னு எடுத்துக்கிட்டாலே எல்லா தொழிலுக்குமே ஒரு போட்டி மனப்பான்மை நிறையா இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் நீங்கள் லவ் பண்ணி போன உடனே இங்கே வந்து வியாபாரம் பார்த்தீங்களே, அப்போ யாரும் உங்களுக்கு இது எங்கள் ஏரியா, நீங்கள் இந்த பக்கம் வரக்கூடாது, இந்த பக்கம் இந்த வீட்டில் நாங்கள் தான் வியாபாரம் வாங்குவோம் அப்படின்ற மாதிரி ஒரு போட்டியோ ஒரு இதோ எங்களுக்கு உங்களுக்கு வந்திருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அந்த மாதிரி இது வரைக்கும் எங்களுக்கு வந்ததே கிடையாது. ஏன்னா எல்லாருமே அவங்கவுங்க அவங்கவுங்களுக்கு உள்ளது கேட்டு, இப்போ நான் இன்னைக்கு இந்த ஒரு வீட்டில் கேட்டுட்டு வந்தேன்னா அது வந்து அவங்க கொடுக்குறவங்களோட பொறுத்தான். இப்போ நான் இன்னைக்கு இந்த வீட்டில் கேட்டு வரேன், இந்த வீட்டில் எனக்கு கொடுத்துட்டாங்கன்னா நாளைக்கு இந்த பக்கம் போகிற வியாபாரிகள் இந்த வீட்டில் வந்து கேட்டாலும் இருந்துச்சா கொடுப்பாங்க, இல்லாட்டி இல்லை நேத்தான் வந்து வாங்கிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லிடுவாங்க.
நான் என்னைக்குமே வியாபாரத்துக்கு இறங்கும் போது ஒரு விஷயத்தை தான் நம்புவேன். நமக்கானது நமக்கு என்னைக்குமே கிடைக்கும். அது யாரு நீங்க போய் கேட்டாலும் நான் போய் கேட்டா மத்தவங்க போய் கேட்டாலும் கிடைக்க போறது கிடையாது. இப்ப எனக்கான ஒரு வேஸ்ட் எனக்கு கிடைக்கும். அது கடவுள் நமக்கு அளந்தது, அதனால கிடைக்க.
ஆமா
இப்ப ரொம்ப வருஷமா நான் அந்த டாப்புன்னு சொல்லுவோம், ஸ்டீல் டாப்புன்னு சொல்லுவோம். அது வந்து பித்தளை தான். இங்க ஸ்டீல் டாப்புன்னு வெளியில தான் பேரு. வியாபாரிகளுக்கு நானே சொல்லி கொடுத்துறேன், வீட்டுக்கு இருந்தாலும் பரவாயில்ல. அது வந்து ஒரு வீட்டுல ஒரு ரொம்ப வருஷமாவே, கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு வருஷமாவே நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன். அவங்க வீட்டுக்காரம்மாட்ட தர்றேன், வீட்டுக்கார்ட்ட கேட்டுட்டு தர்றேன், கேட்டுட்டு தர்றேனே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. லாஸ்ட்ல பாத்தீங்கன்னா நான் சொன்ன விலையை விட பத்து ரூபா கம்மியா தான் வேற ஒருத்தவங்க வாங்கிட்டு போயிருக்காங்க. ஸோ அந்த டாப்பு அவருக்குன்னு விதிச்சிருக்கு.
மிதிச்சிருக்கு. ஆமா,
அதனாலதான் இத்தனை வருஷமா நான் கேட்டுமே அவங்க வீட்டுல எல்லா வேஸ்ட்டும் கொடுக்குறேன், எனக்கு அந்த டாப்பு மட்டும் கிடைக்கல. ஏன்னா அந்த டாப்ல அந்த அவரோட எழுத்து தான் எழுதியிருக்க. இந்த டாப்ல கிடைக்க வேண்டிய காசு அது
ஒரு ஒரு அரிசியிலேயே ஒரு ஒருத்தர் பேர் எழுதிருக்குன்ற மாதிரி அந்த வியாபாரம் அவருக்கு தான் கிடைக்கணும்னு இருந்திருக்கு.
கிடைக்கணும்னு விதி இருந்ததாலதான் யாரோ ஒருத்தர் போய் கிட்டத்தட்ட நாலு வருஷத்துக்கு மேல நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன் அந்த பொருள் அவருக்கு கிடைக்கணும்னா ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தான் போய் வாங்கியிருக்கிறாரு. என்னடி ரெண்டு நாளைக்கு முன்னாடி தாண்டி நான் கொடுத்தேன், உனக்காக தாண்டி எடுத்து வச்சிருந்தேன், நீ வரலைங்க, நீ அந்த புள்ள வரப்போறது கிடையாது, நீ குடுன்னு சொல்லவும் நான் கொடுத்துட்டேன்டி அப்படின்னு சொல்லி சங்கடப்பட்டுச்சு அவங்களே. ஆனா சரி விடு, அவங்களுக்கு எழுதியிருக்காது, அது அமைஞ்சிருச்சு. அந்த மாதிரி நமக்கானது நமக்கு கண்டிப்பா கிடைக்குங்க. ஆஹ் இருக்கட்டும் இருக்கட்டும்,
அப்பா எம்புட்டு நேரமாப்பா ஒரு கொஸ்டினுக்கு அல்ல அப்படின்னு. இன்னொருத்தர் வந்து ஹலோ சாந்தான் ராஜா ஒரு கொஸ்டின், அதாவது you guys are a famous YouTubers, why why you are not attending any YouTube meet or award function, please reply அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. என்ன ஏன் நீங்கள் ஒரு அவார்ட் ஃபங்க்ஷனுக்கோ யூடியூப் மீட்டப்க்கோ ஏதாவது ஒரு இன்டர்வியூஸுக்கோ எதுக்குமே நீங்கள் அட்டன் பண்ணாத காரணம் என்ன, எனக்கு இது தெரிஞ்சாகணும்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. உண்மையிலே சொல்ல போனால் எங்களுக்கு எங்கள் பசங்களை தான் இதுக்கு மெயின் காரணம். எத்தனையோ இப்போ ரீசெண்டாக கூட நாங்கள் ஊரில் இருந்தப்போ கலாட்டா சேனலில் கூட எங்களை கூப்பிட்டுருந்தாங்க. எங்கே இருக்கீங்க மெயின் வந்து அவங்க என்னடான்னா சென்னைக்கு வர சொல்கிறாங்க. அது அதில் எவ்வளவு நமக்கு ஒரு இன்டர்வியூ கொடுத்தாங்கன்னா எவ்வளவு இங்கிட்டு பணம் கிடைக்கும், இதெல்லாம் எங்களுக்கு எதுவுமே தெரியாது எங்களுக்கு.
பணம் கிடைக்குமா கிடைக்காதா, இல்ல நம்ம பணம் கொடுக்கணுமா என்னன்னுலாம் எங்களுக்கு தெரியாதுங்க.
ஆ அப்படிலாம் நம்மகிட்டலாம் பணம் கேட்க மாட்டாங்க.
ஆனா ஒண்ணுங்க, ஒரு அவார்டு தர்றேன் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு ஒரு நியூஸ் வந்துச்சு.
ம்
ஆனா அதுக்கு நாங்க வந்து பத்தாயிரம் ரூபாய் பணம் அடைக்கணும்னு வந்துச்சு. பணம் அடைச்சுங்கிற அவார்டு நமக்கு வேண்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்க அதை வேண்டான்னு வச்சுட்டோம்.
நான் வேண்டாம் பணம் அடைச்சி நமக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டான்னு சொல்லிட்டோம்.
பாக்கி நிறைய இதுக்கு எங்களை கூப்பிடும்போது,
இன்டர்வியூஸுக்காக இருக்கட்டும் நிறைய இது கூப்பிட்டுருந்தாங்க. யூடியூப் மீட்டப் யூடியூபர்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு மீட்டப் ஆகும் பார்த்தீங்களா, அதெல்லாம் கூப்பிட்டுருந்தாங்க. அதெல்லாம் வந்து பெங்களூரு அந்த மாதிரி ஏரியாக்களுக்கெல்லாம் கூப்பிட்டுருந்தனால பசங்களோட ஸ்டடீஸை பார்த்துக்கிட்டு எங்களால் அவ்வளோ தூரம் போயிட்டு வர முடியாது. ஏன்னா ரெண்டு பேரும் நாங்கள் இல்லைன்னு இப்போ நிறைய வீடுகளில் வந்து பெரியவங்க இருப்பாங்க, அவங்கள யாரையாச்சும் விட்டுட்டு பார்த்துக்கங்கன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க அவங்க எல்லாரும். இப்போ நம்ம வீட்டில் வந்து நம்ம இங்கே இருக்கிறோம், அத்துவான காட்டுக்குள்ளே இருக்க மாதிரி இருக்கோம். பசங்க ரெண்டு பேரும் ஒத்தையில விட்டுட்டு போக முடியாது, செய்ய முடியாது. ஏன்னா பெரியவனுக்கு வந்து நம்ம காலையில் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு சாயந்தரம் எல்லா வேலையும் முடிச்சு அவனை ஏழு மணிக்கெல்லாம் வீட்டை விட்டு வெளியில் பற்றிடணும், லஞ்ச் அடக்கம் கொடுத்து விட்டுறணும். அப்படின்னும் போது அவன் ஒத்தையில இருந்தானாக்கா காலையில் போய் கடையில் சாப்பிட்டு போடான்னா காலையில் ஏழு மணிக்கு போய் எந்த கடையில் சாப்பிட முடியும்? மத்தியானம் லஞ்சுனாக்கா அவங்க ஸ்கூலுக்கு பக்கத்தில் எந்த ஒரு இதுவும் கிடையாது, ஹோட்டல்ஸ்லாம் சாப்பிடவும் முடியாது. அந்த ஒரு காரணத்துக்காக நிறைய விஷயங்களை நாங்கள் வந்து கொஞ்சம் டை டைல்யூட் பண்ணிக்கிட்டே தான் வர்றோம்.
அதாவது எங்க பிள்ளைங்களுக்காக நாங்க இதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டோங்க.
ஆமாம்,
இங்க வீடியோ எடுக்கிறோம், இதனால யாருக்கும் ரிஸ்க் இல்லை, நம்ம எடுத்து விடுறோம்.
அதுக்காக ஆமா அதுக்காக இங்க வந்து பேட்டி தாங்கன்னு கேட்டாக்க கொடுக்காமலாம் இருக்க மாட்டோம்.
ஆமா ஆமா, கண்டிப்பா கொடுத்துருவோம்.
வந்து கேட்டாக்க கண்டிப்பா பேட்டி எல்லாம் கொடுத்துருவோம்.
இங்க நம்மளை தேடி வரணும். நீங்க தேடி வந்து பேட்டி எடுக்கிறவங்களுக்குள்ள லொக்கு லக்கு இல்லையே, இல்ல லுக்கு இல்லையே, வாய் வளருது.
லுக் இல்ல
இந்த அளவுக்கெல்லாம் பார்த்தா ஒத்து இல்ல, போய் தூரத்தள்ளு அப்படிங்கிற மாதிரி இருக்கும்.
அப்படிலாம் கிடையாது. ஆஹ் நான் கூப்பிட்டாங்க, இப்போ ரீசெண்டாக கூட கூப்பிட்டுருந்தாங்க. எங்களால் அங்கே போக முடியல, சென்னைக்கு வாங்க அப்படின்னு சொல்லி சென்னைக்கு வரும்போது கண்டிப்பாக இன்ஃபார்ம் பண்ணுறேங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தேன். ஐயோ பாவம் அக்கா, நீங்கள் ரொம்ப லவ் பண்ணிட்டீங்க அண்ணாவை. நீங்கள் இதில் உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் கேட்குறேன் அக்கா. நீங்கள் வந்து லவ் பண்ணும்போது உங்களுடைய மறக்க முடியாத மெமரிஸ் என்ன அக்கா அப்படின்னு கேட்டிருக்கிறீங்க. நிறையா இருக்கும், அக்கா சொல்லுவாங்க, கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க.
நிறைய இருக்கும். குறிப்பா ஒரு எனக்கு லவ் லெட்டர் நிறைய இருக்கும். குறிப்பா எனக்கு லவ் லெட்டர் கொடுத்ததே எனக்கு பெரிய மறக்க முடியாத ஒரு மெமரி தான்.
ம்
ஏன்னா அந்த ஃபர்ஸ்ட் பிள்ளையார் சொல்லி கொடுக்க போய் தானே இவ்வளோ பெரிய பிள்ளையார பிடிக்க முடிஞ்சிச்சு. இந்த பிள்ளையார நானு
பிள்ளையாரு தொந்தி கணபதி ஐயா.
பிடிக்க முடிஞ்சிச்சு. அந்த மாதிரி எனக்கு லவ் லெட்டர் கொடுத்ததே என் என் லைஃப்ல மறக்க முடியாத ஒரு சம்பவம்.
ம்
அன்னைக்கு இவர் மனசுல நான் இடம் பிடிச்சி இவர் கண்ணுக்கு நான் அழகா தெரிஞ்சு எனக்கு கொடுக்கலைன்னா இப்படி ஒரு கணவர் எனக்கு கிடைக்க சான்ஸ் இல்லை கண்டிப்பா. ஏன்னா நானா யாருக்கு லவ் லெட்டர் கொடுத்துருக்க மாட்டேன். என் முகரக்கட்டையை எனக்கு ஏற்கனவே பார்க்கும்போதே தெரியுமில்ல.
அப்படிலாம் கிடையாது.
ஆஹ்
நான் லவ் லெட்டர் கொடுக்கும் போதுமே, நான் லவ் லெட்டர் கொடுத்தப்போ அதுக்கப்புறம் வந்து நிறைய பேர் அவங்கள வந்து ப்ரப்போஸ் பண்ணியிருக்கிறாங்க.
கடை ஓபன் பண்ணி வச்சதே இவர்.
அதுக்கப்புறம் கஸ்டமர் நிறைய ஆயிட்டாங்கன்ற மாதிரி நிறைய பேர் உங்களுக்கு ப்ரப்போஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஆனா என்னதான் உங்க சொந்தத்துக்குள்ளேயே நிறைய ப்ரப்போஸ் பண்ணாலும் சரி, நிறைய பேர் அவங்க நல்ல என்னையோட அழகானவங்க, என்னையோட நல்லா ஆஹ் வசதியானவங்க எல்லாம் சொல்றேன் கேளுமா, வசதியானவங்களாம் அவங்க ப்ரப்போஸ் பண்ணுனாலும் அவங்க ஆரம்பத்துல சொன்னது எனக்கு அந்த ஆந்ததான் மெயின், அந்த ஆந்ததான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்மாக நீ இருந்துட்டாங்க.
ஹலோ.
அதுவே நிறைய ஸ்வீட் மெமரிஸ்னாக்க நான் லவ் லெட்டர் கொடுத்ததுன்னு அவங்க சொல்றாங்க. ஆனா நாங்க லவ் பண்ண அந்த அஞ்சு வருஷமுமே எங்களுக்கு ஒரு ஸ்வீட் மெமரிஸ் தாங்க.
ஆமா, கண்டிப்பா. எனக்கு எங்களுக்கு எல்லாமே ஒரு அதெல்லாம் மறக்க ஒன்னொன்னா சொல்லிட்டே போய் போகலாங்க. அவ்வளோ ஒரு இது இருக்கு. ஒரு மலை ஏறணும்னா கல்லு முள்ளுங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனா அதுல எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் சொன்னா எங்க முத்து என்னை ரசிச்சு எனக்கு ஒரு லவ் லெட்டர் கொடுத்தாங்க பாத்தீங்களா, அது எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம்.
அப்போ அதுக்கப்புறம் இன்னொரு கேள்வி, அடுத்த கேள்வி கேட்குறேன். முன்னாடி பணம் இல்லை, வேலைக்கு போய் இப்படி கஷ்டப்பட்டீங்க. இப்போ ஒரு அஞ்சு லட்சம் இருந்தால் பழைய பொருள் வாங்குற கடையே போட்டுடலாமே, மறுபடியும் ஏன் இப்படி இதை இந்த வீடியோவுக்கே போறீங்க? வீடு மீடியாவில் ஏன் வேலைக்கு போகலன்னு கேட்பாங்க, அதுக்காகவா இப்படி போறீங்க? இல்லை ஒரு கடை கடை போட்டால் முதல் கொஞ்சம் போட்டால் நிம்மதியாக வாழலாம்ல, கஷ்டப்பட்டது போதும், வாழ வழி தெரியுது, அப்புறம் ஏன் மறுபடியும் முதல்ல இருந்து அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறீங்க.
இ- இதுக்கான கொஸ்டின் நான் சொல்லிட்டா நீங்க சொல்றீங்களா?
ஆ நீயே சொல்லுமா, இதுக்கான கொஸ்டின் இல்லை, இதுக்கான ஆன்சர்.
ஆன்சர், சாரி, இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் நான் சொல்றேன்.
ம்
காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா அஞ்சு லட்சம் வேண்டாங்க, எங்க இரும்பு வியாபாரத்துக்கு ஒரு லட்சம் கூட போதும்.
ம் எங்க வியாபாரத்தை த போட்டு வச்சாலே போதும் தான்.
ஃபர்ஸ்ட் ஒரு ஆமா, பெரிய கடை இல்லைங்காம எங்க வியாபாரத்தை போட்டு வச்சாலே ஒரு லட்சம் போதும். இது வந்து இப்ப யூடியூபுக்குன்னு இல்லை, அதுக்கு முன்னாடியே யோசனைகள் இருந்துச்சு. ஆனா நாங்க தான், எங்க முத்து கூட கேட்டப்ப நான் தான் சொன்னேன், வேண்டாம், அதுல ரிஸ்க் அதிகம், நைப்பு அதிகம், அதாவது உழைப்பு அதிகம். அது வந்து உழைப்பு யாருக்கு அதிகமா வரும்னு கேட்டீங்கன்னா எங்க முத்துக்கு தான் வரும். ஆஹ் என்னோட தாட்டு இதுதானே, என் முத்துவை கஷ்டப்படுத்தக்கூடாதுங்கிறதான் என் தாட்டா இருந்துச்சு. அதனால அதிக வேண்டான்னு நான் நினைச்சு விட்டுட்டேன்.
ம் சரி, ஓகே
அதாங்க உண்மை. அதுக்காக ஆஹ் அந்த இரும்பு கடையை பத்தி யோசிக்கல, நம் நாங்க ஸ்டாக்கு வச்சு ஏத்துறதை பத்தியும் யோசிக்கல. இது அன்னன்னைக்கு கிடைக்கிறத அன்னன்னைக்கு நம்ம கொண்டு போய் போடுறோமா, அன்னன்னைக்கு கிடைக்கிற கூலி போகுதா, அதோட முடிஞ்சிரும் நமக்கு. அதனால நிறுத்திக்கிட்டோங்க.
Okay right. யூடியூபில் இவ்வளவு யூடியூப்ல இவ்வளவு பிரபலமாவோம் என்று நினைத்தீர்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. கன்ஃபார்மாக கண்டிப்பாக நினைக்கவே இல்லை தான், உண்மை தான். என்னன்னா நாங்கள் டிக்டாக் இருக்கும்போதே வீடியோ போட்டுக்கிட்டு இருந்தோம். அது வந்து லாக்டவுன் சமயத்துலன்றனால நாங்கள் வெளி உலக வெளியில் எங்கேயும் போகல, இங்கேயே தான் இருந்தோம். வயநாட்டு பத்தேரிக்குள்ளே தான் இருந்தோம். அது டிக் அந்த லாக்டவுன் சமயத்துலேயே அந்த டிக்டாவும் டிக்டாக்கையும் பேன் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னு கேட்டால் இன்ஸ்டாகிராம் வந்தோம். இன்ஸ்டாகிராமில் வீடியோஸ் போ போட்டுக்கிட்டு இருந்தோம். அப்போல்லாம் அந்த வீடு வந்து கட்டலை. அதுக்கப்புறம் அந்த லாக்டவுன் பீரியட்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து குடியேறினதுக்கு அப்புறம் தான் நம்ம யூடியூப்ன்ற ஒன்றே ஆரம்பித்தோம். யூடியூப் ஆரம்பிச்சதுக்கப்புறம் நாங்கள் முத முதல்ல எங்கள் அப்பா இறந்ததுக்கெல்லாம் அப்புறம் முத முத யூடியூப்பில் வீடியோ இல்லை சேனல் ஓப்பன் பண்ணி வீடியோ போட்டதுக்கப்புறம் நாங்கள் ஊருக்கு போகும்போது தான் நிறைய பேர் எங்களை பார்க்க வந்தாங்க. நிறைய பேர் நிறைய உறவுகள் எங்களுக்கு சேர்ந்தாங்க. அதுக்கப்புறம் தான் நாங்கள் பிரபலமானோம். ஆனால் இவ்வளவு பிரபலமாகணும்னு உண்மையிலேயே நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. சத்தியம்.
பிரபலமா அப்படி ஒரு இருக்குதோ?
ம் ஏம்மா ஒரு பத்து பேராச்சும் நம்ம ஊருக்கு போகும்போது கேட்கறாங்களா?
ஆ ஆ ஓ ஓ சரி சரி, ஓகே ஓகேங்க, டன்னுங்க.
அதுவே ஒரு பிரபலம் தானம்மா. ஆ அதுதான் பிரபலம். தன்னுங்க.
ஏ நமக்கெல்லாம் இல்லைங்க, பார்த்தா பேசுறீங்க நானும் பேசுறேன் அப்படின்னு நினைச்சுக்கிடுவேங்க.
<laughs> ம், அண்ணா உங்ககிட்ட ஒரு சின்ன கேள்வி. உங்களுக்கு சொந்த ஊர் பிடிக்குமா இல்ல கேரளா பிடிக்குமா? ப்ளீஸ் பதில் சொல்லுங்க. தப்பா கேட்டிருந்தா மன்னிச்சுக்கோங்க அப்படின்றீங்க. இது தப்பாலாம் இல்லை, நல்ல ஒரு கேள்வி தான். ஆனா என்னன்னா, பொண்ணுங்க கிட்ட சொந்த புகுந்த வீடு பிடிக்குமா பிறந்த வீடு கேட்டுமா அப்படின்ற மாதிரி தான் இந்த கேள்வி. ஜென்ஸு கிட்ட வந்து இந்த இந்த கண்ணு பிடிக்குமா இந்த கண்ணு பிடிக்குமான்ற மாதிரி தான் இந்த கேள்வி. உண்மையிலேயே அதான். என்கிட்ட கேட்டால் அப்படி தான் சொல்லுவேன், அவங்க கிட்ட கேட்டாலும் அப்படி தான் சொல்லுவாங்க. ஏன்னா எங்களை வந்து இப்போ அதாவது நாங்கள் பிறந்து வளர்ந்து எங்களை வந்து வளர்த்து விட்டது தமிழ்நாடாக இருந்தாலும் எங்களை வாழ வச்சது இந்த கேரளா மண்ணு தான். கண்டிப்பாக இங்கே நாங்கள் ஒன்றுமே இல்லாமல் வந்தப்போ வெறும் சாந்தா சொன்ன மாதிரி இரநூத்தம்பது ரூபாயை கையில் வச்சுக்கிட்டு இந்த சாந்தா இங்கே வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் நானும் சாந்தாவாவது இரநூத்தம்பது ரூபா கொண்டு வந்தாங்க. நான் அங்கேருந்து வர்றதுக்கு அப்போதுக்கு வண்டி சார்ஜ் வந்து நூற்றி நாற்பது ரூபா தான். அந்த நூற்றி நாற்பது ரூபா மட்டும்தான் எடுத்துக்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஆட்டோவுக்கு கூட என்னை சாந்தா கொடுத்து தான் கூட்டிகிட்டு வந்தாங்க. அந்த மாதிரி நிலைமையில தான் நான் இங்கே வந்தேன். அப்படி நாங்கள் வந்து எங்கள் கையில் ஒன்றுமே இல்லை. நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து உழைச்சி தான் இவ்வளோ தூரம் முன்னுக்கு வந்தோம். எங்களுக்கு இந்த கேரளா வந்து இந்த குறிப்பாக சொல்லணும்னா இந்த வயநாடு மண் வந்து எங்களுக்கு எங்களுக்கு நிறையா செஞ்சுருக்கு. அதாவது இப்போ எப்படி சொல்கிறது, ஒருத்தவங்களுக்கு இப்போ நம்ம இவ்வளோ தூரம் நம்ம ஒரு வீட்டில் தைரியமாக போய் எங்களுக்கு சேச்சி ஏதாச்சும் இருக்கா, வியாபாரம் இருக்கா, என்ன இருக்குன்னு நம்ம கேட்குறோம்னா அவ்வளோ தூரம் நம்ம பழகி வச்சுருக்கோம். அப்போ நமக்கு தான் கொடுக்கணும்னு இப்போ நம்ம ரெண்டு மாதம் இல்லை மூணு மாதம் இல்லை ஒரு வருஷம் கழித்து வியாபாரம் போகாமல் இருந்துட்டு போனாலும் சாந்தா வருவாங்க, சாந்தாவுக்கான அந்த வியாபாரம் தான் கொடுக்கணும், வேற யாருக்கும் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி போட்டு வச்சிருக்காங்க பார்த்தீங்களா? அந்த ஒரு பேரை சம்பாதிக்கிறதே நமக்கு ஒரு பெரிய ஒரு விஷயம்.
அதாவது அவங்க ஒதுக்கப்பட்டது எங்களை உயர்த்தி விட்டது, அதுதாங்க உண்மை.
ஆமா. ம்.
இந்த கேரளா மண்ணுல தான் நாங்க வாழ்ந்தது, வாழ்றோம் இப்போ வரைக்கும், அதுதான் உண்மை. ஆஹ் அது மாதிரி நமக்கு தமிழ்நாட்டுக்காரவங்க தான் நம்மளை வரவேற்கிறாங்க. என்ன அந்த மாதிரி ஆஹ் ரெண்டும் ரெண்டு கண்ணுங்க, ரெண்டுமே நமக்கு ரொம்ப முக்கியங்க.
<laughs> ஆமா, கண்டிப்பா. நல்ல வேளை அதோட முடிச்சுக்கிட்டேன்.
எதையுமே பிரிச்சு சொல்ல முடியாது.
விடுமா, நீ ஏதாவது பேச தெரியாம பேசி அது வேற பெரிய தெரியாம இல்ல. நீ சொல்ற கருத்து வந்து நல்லதா சொல்லுவ, சில நேரம் நீ போறது நீ பேசுறது எல்லாமே ஒரு டேர்ன் ஆகி திரும்பிக்கிறது.
ஆஹ்
அதனால கொஞ்சம் அப்படியே விட்டுரு, நான் சொல்லி முடிச்சுட்டேன்.
ஆஹ்
ம். அடுத்து அண்ணா படிச்சாச்சு. அடுத்து
பேசுறதுக்கெல்லாம் பயந்தா எப்படிங்க, என்னங்க?
பயப்படுறது வேற, நம்ம பேசுறது வெளியில வந்து தப்பா தெரியறது வேற.
ஆஹ் ம்
உண்மையா இல்லையா? நீ பேசுறதுக்கு பயப்பட வேண்டாம், நான் அதை சொல்ல கிடையாது. நீ பேசுறத பேசு. அது வந்து நீ பேசுறது ஒரு ஒரு அர்த்தத்திலயா இருக்கும், அவங்க புரிஞ்சுக்கிறது ஒரு அர்த்தத்திலயா இருக்கும்.
ம் சரி, ஓகே, சம்மதிச்சு விடுங்க.
கண்டிப்பா அந்த ஒரு காரணத்துக்காக சம்மதிச்சு.
ஆ நீங்க முதல்
நீங்க முத முதல்ல கேரளா வந்தப்ப மலையாளம் பேசவோ எழுதவோ படிக்கவோ தெரிஞ்சிருக்காது. அந்த காலகட்டத்துல எப்படி சமாளிச்சீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க.
அப்படி
அப்படி இல்ல, பெப்ப பெப்ப பெப்பெல்லாம் இல்லைங்க. உண்மையிலேயே தமிழ்ல பேசினாலுமே அவங்களுக்கு புரியும். இங்க உள்ளவங்களுக்கு
ஏங்க நமக்கு தாங்க மலையாளம் தெரியாது, கேரளாக்காரங்களுக்கு நிறைய பேருக்கு தமிழ் தெரியுங்க.
தமிழ் தெரியுது நிறைய. ஏன்னா இதுக்கு தமிழ்நாடு பார்டர் தானேங்க.
அதுதான்
நம்ம தமிழ் அவங்களால திருப்பி பதில் சொல்ல முடியாதே தவிர நம்ம என்ன பேசினாலும் அவங்க அதை புரிஞ்சுக்குவாங்க. புரிஞ்சுக்கிட்டு டக்குன்னு அப்படியா அது மறுபடியும் வந்து அவங்க வந்து ஒரு தத்தி முத்தி ஒரு தமிழ்ல சொல்லுவாங்க, அது இருக்கு இது இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
நம்ம பாஷை எல்லா ஊர்லயும் சூப்பரா வாழுதுங்க.
அல்ல பின்ன.
அதுதான் உண்மை. அதனால நம்ம வச்சு அதை வச்சு ஓட்டிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அதை வச்சு கத்துக்கிட்டோம்.
வச்சு ஓட்டி வந்துட்டோம், அவ்வளவுதான். ம். ஆனா இப்ப வந்து எனக்கு எனக்கு சாந்தாவுக்கு சரளமா பேச தெரியும்.
நான் நம்
எனக்கு பேசவும் தெரியும், எழுதவும் தெரியும், வாசிக்கவும் தெரியும்.
கொஞ்சம் ஸ்கூல் கிடைச்சா சாராவும் போயிடுவாரு அந்த அளவுக்கு கூட.
ஏய், அந்த அளவுக்கெல்லாம் கிடையாதுங்க. அந்த அளவுக்கு நமக்கு வந்து ஒரு எப்படி சொல்றது, ஒரு கிராமர் அளவுக்கு கிராமர்லாம் தெரியவே தெரியாது, உண்மையிலே தெரியாது. ஏதோ அதாவது இந்த மா தான் போடணும், இந்த இக்கு தான் போடணும்னு ஒரு கணக்கு இருக்கு பார்த்தீங்களா, அந்த மாதிரிலாம் தெரியாது. சகட்டு மேனிக்கு எழுததான் எனக்கு தெரியும். ஆஹ் அடுத்த கொஸ்டின். இந்த கொஸ்டின் நல்ல ஒரு கொஸ்டின் பாருங்க. உங்களை மதிக்காதவங்களை நீங்களும் மதிக்க மாட்டேன்னு சொன்னீங்க. அப்படி இருக்கிறப்ப உங்க ஹஸ்பண்ட் ஃபேமிலியும் உங்களை மதிக்காம தானே இருந்தாங்க, இப்ப எப்படி நீங்க அவங்கள மறக்காம இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க.
எங்க மதிக்காம அவங்க ஒரு நாள் என்னை இருந்தது கிடையாது. எங்க அவங்க ஆசாசியா வளர்த்த ஒரு பொருளை நம்ம பறிச்சு எடுத்துக்கிட்டு வரும்போது யாருக்குமே ஒரு கோபங்கிறது ஒண்ணு வெளிப்படும். அந்த கோபத்தினால வந்த வார்த்தைகள் தான் தவிர தவிர மத்தபடி என்னை மதிக்காமலாம் இருந்தது கிடையாது. இன்னொன்னு, ஆஹ் ஒருத்தவங்க தயவு நமக்கு வேணும்னா அவங்க உறவு வேணும், இல்ல அவங்களால அவங்க தயவு வேணும். இது ரெண்டு இருந்தா அதை நம்ம கண்டிப்பா அவங்கள விட்டு விலக முடியாது. எனக்கு ரெண்டுமே எங்க முத்துவோட உறவு தேவை. ஏன்னா எங்க அத்தை எங்க உறவு, தயவுங்கிறது எங்க முத்துக்கு என் உசுறு எங்க அத்தை, என்னால அப்புறம்தான். ஆஹ் எங்க அத் எங்க முத்துவோட உசுறு எங்க இருக்குன்னு கேட்டா அது நேரம் எங்க அத்தை கிட்ட தான் இருக்கு. அதை நான் ஆணித்தரமா சொல்லுவேன். சோ எங்க முத்து எனக்கு மெயினா தேவைங்க. எனக்கு என் முத்து தேவைங்கிறனால எங்க முத்தோட சுத்து வட்டாரத்துல இருக்கவங்க எல்லாருமே எனக்கு தேவை. ஆஹ் எங்க முத்துக்காக நான் எல்லாரோட ஈசோவா தான் நம்ம இருந்தாகணும். அதுக்காக பிடிக்காமலாம் இருக்கியான்னு கேட்காதீங்க. எங்க முத்துக்காக நான் அவங்கள புடிச்சுக்கிட்டேன், அவ்வளவுதான். சொல்லிட்டேனா?
சொல்லிட்டோமா?
ஆஹ்
ம். அண்ணா அக்கா, இது எப்பவும் நாங்கள் நிறைய தடவை இந்த கேள்விக்கு பதில் சொல்லிட்டோம். இருந்தாலும் இந்த கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லணும்னு கேட்டதுனால இப்போ சொல்கிறோம். அண்ணா, உங்களுக்கு அக்காவுக்கு எப்பயாவது சண்டை வந்திருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறீங்க. சண்டை வந்திருக்குதான்னு நீங்கள் கேட்குறீங்க.
நிறைய
ஏக்கச்சக்க சண்டை வந்திருக்கு, ஏகப்பட்ட சண்டை வந்திருக்கு. ஆனால் அந்த சண்டை எதுவுமே நாங்கள் அதிக நேரம் தக்க வைத்துக் கொள்வதில்லை, அதுதான் உண்மை. நிறைய சண்டை வந்திருக்கு. சின்ன சின்ன சண்டைகள். ஆனால் சண்டை வரணும். சண்டை வராமல் இருந்தாலே அது வாழ்க்கையில் ஒரு ஒரு பிடிப்பு இருக்காது நமக்கு. ஏன்னு கேட்டால், நான் ஒரு சண்டை போட்டுட்டு போன போயிட்டு நான் சண்டை போட்டேன்னு வச்சுக்கோங்களேன், என் மனசில் இருக்க பாரம் இறங்கிரும். அதுக்கப்புறம் இவங்க மேலே ஒரு வருத்தமோ கோவமோ இருக்காது. ஏதாவது ஒரு வருத்தத்தில் நம்ம பேசிடுவோம். பேசி சண்டை போட்டுட்டோம்னா அது அப்பயோட முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் நீ வந்து அவங்க வந்து என்கிட்ட சாரி கேட்கறதும், திருப்பி என்கிட்ட வந்து அவங்க சாரி கேட்கறதும், அப்புறம் அவங்க வந்து என்கிட்ட சாரி கேட்கறதும், அப்புறம் என்கிட்ட வந்து அவங்க சாரி கேட்கறதும், அதுதான் நடக்கும். அந்த மாதிரி பேசி பேசி சமாதானம் ஆயிடுவோம். முடிஞ்சிச்சு கொஸ்டின்.
ஆஹ் ஆஹ்
இன்னொரு நாலு கொஸ்டின் கேட்டிருக்க கூடாதா? நேற்று பெரும்பாலும் கொஸ்டின் வராத காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நேற்று வந்து நிறைய பேர் என்னுடைய உடல் நலத்தை பற்றி நீங்கள் கேட்டுக்கிட்டே இருந்தனால பாதி பேர் கொஸ்டின் கேட்கவே கிடையாது. எங்களுக்கு போர் இல்லை, இல்லை கொஸ்டின் கேட்டு அதை நாங்கள் சொல்றதுனால உங்களுக்கு எதுவும் போர் அடிச்சிச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் சொல்லுங்க.
அது நிறையவே
ஆனால் இந்த கொஸ்டின் வந்து கேட்கறது எங்களுக்கு போர் அடிக்குது, நீங்கள் சாதாரணமாக வீடியோ போடுங்கன்ற மாதிரி சொல்லிங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் அதையும் நிப்பாட்டிக்கிறோம். இல்லை அ நெறைய பேர் சொல்லவும் செஞ்சிருக்கீங்க. நீங்க லைவ்ல கொஸ்டின் உங்களால படிக்க முடியல, லைவ்ல கொஸ்டினை படிச்சு நீங்க உங்களால ஆன்சர் பண்ண முடியலனாலும், இது சாயந்தரம் நீங்க போடுற வீடியோல நீங்க கொஸ்டினுக்கான ஆன்சர் பத்தி சொல்லும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கிறீங்க. அப்படி அது ஓகேனாலும் நீங்க கொஸ்டினை கேளுங்க. கண்டிப்பா நாளைக்கு வியாபாரம், இன்னைக்கு போக முடியல வியாபாரத்துக்கு, நாளைக்கு வியாபாரத்துக்கு போறோம்ல, வியாபாரத்துக்கு போகும்போது வியாபார லொகேஷனையும் காமிச்சு அந்த கொஸ்டினுக்கான ஆன்சரையும் நாங்க சொல்றோம்.
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை லீவுங்க கண்டிப்பா.
ஓகேவா?
ஓகேங்க.
ம். அவ்வளவுதானா?
ஏதா என்ன செய்ய?
எப்படி சொல்லிருமா நீ ஏதாச்சும் இதான் ஒரு டயலாக் சொல்லுவியே, தெரிஞ்சும் தெரியாமலும்.
ஆ? என்ன டைலாக்? ஆமா ஆமாங்க, தெரிஞ்சும் தெரியாமலும் அறிஞ்சும் அறியாமலும்.
அதாவது இன்னொன்னு சொல்லிக்கிறேன், நான் அதை சொல்றதுக்கு முன்னாடி ஒண்ணு சொல்லிக்கிறேன். சாந்தாவை வந்து என்னைக்குமே வந்து ஒரு நீங்க பாக்குறவங்க எல்லாரும் ஒரு ஒரு ரக்குடு ஆட்டிடியூட ப-, பா-, இருக்காங்க அப்படின்னு நினைக்காதீங்க. அது வந்து என்னைக்குமே சாந்தா பலாப்பழம் மாதிரி தான். வெளியில முள்ளு முள்ளா தெரிஞ்சாலும் உண்மையிலுமே உள்ள நல்லா ஸ்வீட்டான பழம் தான். அது சாந்தாவை கூட பழகுறவங்களுக்கு நல்லா தெரியும். அது சாந்தா வந்து ஒரு பேச்சு வந்து ஒரு கெத்தா பேசுறாங்க அப்படின்னா அது அவங்களோட ஆட்டிடியூடு தான். ஆனா உள்ள மனசளவுல அவங்க ஒரு பச்சை குழந்தை தான். அதனால சாந்தாவை யாரும் தப்பா நினைக்காதீங்க. தெரிஞ்சும் தெரியாமலும் அவங்க ஏதாச்சும் வார்த்தைகள் வித்தியாசமா ஏதாச்சும் பேசியிருந்தாலும் உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு அவங்கள மறந்துடுங்க. சாரி, மன்னிச்சிருங்க, மறந்துருங்க.
ஆ. இன்னொரு விஷயம், எங்க முத்து சொன்னதை நான் கொஞ்சம் திருத்திக்கிறேன்.
ம்ஹும்.
என்னைய பிடிக்காம என்கிட்ட ரகுடா பேசுற எல்லாருக்கிட்டுமே நான் ரகுடானவ தான். சரி ஓகேங்க.
ம். ஓகே,
ஆஹ் தெரியாம எப்படி சொல்றது, அறிஞ்சும் அறியாமலும் தெரிஞ்சு தெரியாமலும் பேசின அனைத்து உள்ளங்களுக்கும்
தெரிஞ்சும் தெரியாம. ம். ஏய், நீ தாம்மா பேசியிருக்கோம், நம்ம தான் பேசியிருக்கோம். அனைத்து உள்ளங்களுக்கு சொல்கிறேன், தெரிஞ்சும் தெரியாமலும் அந்த வந்து நாங்க ஏதாச்சும் குற்றமா பேசியிருந்தா மறந்துடுங்க, மன்னிச்சிடுங்க. ஓகேங்க, பாருங்க, பத்து பத்திரமா இருங்க.
பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க. பாய்.
பாய்.